திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 71வது திருப்பதிகம். தலம் திருநறையூர்ச்சித்தீச்சரம், பண் தக்கேசி. திருச்சிற்றம்பலம். பிறை கொள் சடையர் புலியின் உரியர் பேழ்வாய் நாகத்தர் கரை கொள் கண்டர் கபாலம் ஏந்தும் கையர் கங்காளர் மறை கொள் கீதம் பாட சேடர் மனையில் மகிழ்வெய்தி சிறை கொள் வண்டு தேனார் நறையூர் சித்தீச்சரத்தாரே. பொங்கார் சடையர் புனலர் அனலர் பூதம் பாடவே தங்காதலியும் தாமும் உடனாய் தனியோர் விடையேறி கொங்கார் கொன்றை வன்னி மத்தம் சூடி குளிர் பொய்கை செங்கால் அணமும் பெடையும் சேரும் சித்தீச்சரத்தாரே. முடிகொள் சடையர் முளைவெண் மதியர் மூவா மேனி மேல் பொடிகொள் நூலர் புலியின் அதளர் புரி புஞ்சடை தாழ கடிகொள் சோலை வயல் சூழ் மடுவில் கயலாரிணம் பாய கொடிகொள் மாட குழாமார் நறையூர் சித்தீச்சரத்தாரே. பின்தாழ்ச்சடை மேல் நகுவெண் தலையர் பிரமன் தலையேந்தி மின்தாழுருவில் சங்கார் குழைதான் மிளிரும் ஒரு காதர் பொன்தாள் கொன்றை செருந்தி புன்னை பொருந்து செண்பகம் சென்றார் செல்வர் திருவார் நறையூர் சித்தீச்சரத்தாரே.
நீரார் முடியர் கரைகொள் கண்டர் மறைகள் நிறை நாவர் பாரார் புகழால் பத்தர் சித்தர் பாடி ஆடவே. தேரார் வீதி முழவார் விழவின் ஒலியும் திசை செல்ல சீரார் கோலம் பொலியும் நறையூர் சித்தீச்சரத்தாரே. நீண்ட சடையர் நிறைகொள் கொன்றை விரைகொள் மலர் மாலை தூண்டு சுடர் பொன் ஒளிகொள் மேனி பவளத்து எழிலார் வந்து ஈண்டு மாடம் எழிலார் சோலை இலங்கு கோபுரம் தீண்டு மதியம் திகழும் நறையூர் சித்தீச்சரத்தாரே. குழலார் சடையர் கொக்கின் இறகர் கோல நிறமத்தம் தழலார் மேனி தவள நீற்றர் சரிகோவண கீழர் எழிலார் நாகம் புலியின் உடைமேல் இசைத்து விடையேறி கழலார் சிலம்பு புலம்ப வருவார் சித்தீச்சரத்தாரே. கரையார் கடல் சூழ் இலங்கை மன்னன் கயிலை மலை தன்னை வரையார் தோளால் எடுக்க முடிகள் நெறித்து மனமொன்றி உரையார் கீதம் பாட நல்ல உலப்பில் அருள் செய்தார். திரையார் புனல் சூழ் செல்வ நறையூர் சித்தீச்சரத்தாரே. நெடியான் பிரமன் நேடிக் காணார் நினைப்பார் மனத்தாராய் அடியாரவரும் அருமாமறையும் அண்டத்து அமரரும் முடியாள் வணங்கி குணங்கள் ஏத்தி முதல்வா அருள் என்ன செடியார் செந்நெல் திகழும் நறையூர் சித்தீச்சரத்தாரே.
நின்றுன் சமணர் இருந்து உன் தேரர் நீண்ட போர்வையார் ஒன்றும் உணரா ஊமர் வாயில் உரை கேட்டு உழல்வீர்கள். கன்றுன் பயப்பால் உண்ண முலையில் கபாலம் மயல் பொழிய சென்றுண்டார்ந்து சேரும் நறையூர் சித்தீச்சரத்தாரே. குயிலார் கோல மாதவிகள் குளிர்பூஞ்சூர புன்னை செய்யிலார் பொய்கை சேரும் நறையூர் சித்தீச்சரத்தாரை. மயிலார் சோலை சூழ்ந்த காழி மல்கு சம்பந்தன் பயில்வார்க்கு இனிய பாடல் வல்லார் பாவநாசமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அழகம்மை உடனுரை அருள்மிகு சித்தநாதேஸ்வர சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சிவஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.